Hi friends, welcome to my story channel. நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, மௌனத்தில் மறைந்த காதல். ஒரு அழகான ஒரு love story. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதை அமுதன் மற்றும் நிலா என்ற இரு சகோதர சகோதரிகள் பற்றியது. அவர்கள் இருவரும் ஒரே தாயின் பிள்ளைகள், ஆனால் வேறு தந்தையினரால் பிறந்தவர்கள். குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக ஒருவருக்கொருவர் மீது உருவான அந்தரங்கமான பாசம் காலத்தால் காதலாக மாறுகிறது. ஆனால் அது சொல்லப்பட முடியாத ஒரு உணர்வு. சமூகத்தால் முற்றிலும் நிராகரிக்கப்படும் இந்த பிணைப்பு இருவருக்கும் ஒரு போராட்டமாக மாறுகிறது. நிலா வாசலில் வட்டமிட்டு கொண்டாடும் பொழுது அமுதன் அவளை சிரித்து பார்த்து கொண்டிருப்பான். அமுதன் விசிறி எடுத்துக்கொண்டு, நீ சிரிக்கும் போது என் உலகமே தூங்காமல் விழிக்குது நிலா. நிலா குழந்தை போல, ஏண்டா அண்ணா, உனக்கு நான் தான் உலகமா? அமுதன், நீ என் உலகம்தான் நிலா, ஆனால் அது உனக்கு தெரியக்கூட கூடாது. இருவரும் ஒரு பள்ளியில் படிக்க அமுதன் எப்போதும் நிலாவை காக்கும் வண்ணம் இருப்பான். நண்பர்கள் அவற்றை அண்ணனும் தங்கையுமா என கேட்பார்கள். சிலர் சந்தேகத்துடனும் பார்ப்பார்கள். நண்பர், உன் தங்கச்சிக்கு மட்டும் நீ இவ்வளோ கவனம் காட்டுற, ரொம்ப ஹீரோ மாதிரி அப்படின்னு கேட்பான். அமுதன் சிரிக்கிறான். அவளை நான் காப்பாத்தலைன்னா யாரு காப்பாத்துவாங்க? மனதுள் அமுதன், நானே தெரியாம அவளை காதலிக்கிறேன் போல, இது சரியா என்று அவனை அவனே கேட்டுக்கொண்டிருந்தான். பருவமுதிர் உணர்வுகள். நிலாவுக்கு பருவமுதிர்வு தொடங்கும். அவளும் அமுதன் மாறுகிறான் என்பதை காண்கிறாள். அவர் பார்வை, பாசம், பேச்சு எதுவும் அண்ணனுக்கே உரியதில்லை என்பதை உணர்கிறாள். நிலா அவனிடம் நேரடியாக, அண்ணா, நீ என்கிட்ட சொல்வதுக்கு ஒரு விஷயம் இருக்கே, சொல்ல மாட்டியா என்று கேட்டாள். அமுதன், நீ என்ன பண்ணாலும் என் மனசுக்கு நீ தங்கச்சி இல்லை. அவளது கண்களில் கண்ணீர். இருவரும் மௌனமாக பார்வையை மாற்றிக்கொள்கிறார்கள். திருமண முடிவு. அவர்கள் பெற்றோர் நிலாவிற்கு திருமண முடிவை சொல்ல அமுதனுக்கு உள்ளே பொங்கும் உணர்வுகள் வெடிக்கத் தொடங்குகின்றன.
அமுதன் தன்னைத்தானே அவளின் வாழ்க்கையை நான் பாழாக்கலாமா? என் ஆசை அவனை சாமான்யமா மாற்றலாமா? அவளிடம் நேராக சென்று அமுதன், நிலா, நீ இந்த கல்யாணத்தை ஒத்துக்கொள். என் வாழ்க்கையை நீ மட்டும் வாழ வேண்டும் என்பதுதான் என் ஆசை. நிலா கண்ணீருடன், நீ என்னை காதலிச்ச, ஆனா அந்த காதலை விட்டு கொடுப்பதில் தான் உன் உண்மையான அன்பு தெரியுதானா? அமுதன் தனியாக இருக்கிறான். அவளது திருமண புகைப்பட ஆல்பம் பார்த்தபடி. அமுதன், சொல்லப்படாத காதலா இருந்தாலும் உண்மையானதுதான். என் நிலா, நீயே என் இதயத்தின் ராணி, வாழ்நாள் முழுக்க. இது ஒரு உளவியல் சிக்கல்களால் நிரம்பிய காதல். சமுதாயத்தின் விரோதமான பிணைப்பு. ஏதேனும் தவறு நடக்கவில்லை, ஆனால் நடக்காமலேயே காதல் ஒரு மௌன கவிதையாக மாறுகிறது. தவறில்லை, ஆனால் சொல்லக்கூடிய காதலும்.